வணக்கம், சுமதி சமையல். இப்போ வாத்துக்கறி குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வாத்துக்கறி குழம்பு வைக்க கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 150 வெங்காயம் இருக்கும்பா, கட் பண்ணி வச்சுருக்கேன். 150 கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். கட் பண்ணாமையும் போட்டிருக்கலாம், நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இந்த மசாலா அரைச்சி தானே வைக்க போகிறோம், அதனால் கட் பண்ணாமே போட்டுக்கோங்க நீங்கள். நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதனால் சரி போட்டுக்கலான்னு போட்டுட்டேன். நல்லா வணக்கிக்குவோம். இது நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வணங்கிக்கிட்டு இருக்கும் போதே புளியை நல்லா ஊற வச்சுக்கலாம்ப்பா. புளி பாருங்களேன், நல்லா ஒரு கை பிடிச்ச அளவு இருக்குது. ஒரு வாத்து வாங்கியிருக்கேன், ஒரு பிடிச்ச அப்படி புளி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். நான் வீட்டில் செஞ்ச புளி, அதனால் ஒன்றும் இருக்காது. நான் அப்படியே போட்டு தான் அரைப்பேன் எப்பையும், அதனால் ஊற வச்சுருக்கேன். தக்காளி நல்லா பெரிய சைஸாக தக்காளி எடுத்துருக்கேன்ப்பா. ஒரு 3 தக்காளி வச்சுருக்கேன், அதையும் இதை போட்டு வணக்கிக்கலாம். தேங்காய் ஒரு முடி திருவி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டுக்குவோம். இதோட ஒன்றாவே போட்டு இதையும் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வணக்கிட்டேன். தேங்காவும் போட்டு அதிலே வணக்கியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்குவோம். ஆற வச்சு அரைக்கணும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம் தக்காளி வணக்கி ஆற வச்சுருக்கோம்ப்பா, அது ஆறட்டும். அதுக்குள்ளே இது நான் கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன் வாத்து. இப்போது எப்பயும் நம்ம வீட்டிலே வாத்து வாங்கி வெட்டி க்ளீன் பண்ணி சமைப்போம். அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன். இது இப்போ கடையிலே வெட்டி வாங்கிட்டு வந்தது, அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நான் நல்லா கழுவிக்கிறேன்.
வாத்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம குழம்பு வைக்க ரெடி பண்ணுவோம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
அது கடாயா குக்கராப்பா?
Sorry, cooker.
Okay okay, பரவாயில்ல.
ஸ்டவ்வில் குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். சோம்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். லைட்டாக போட்டால் போதும். வணக்கி வச்சுருக்க கறியை போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். வாத்து நல்லா கழுவி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா வணக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கணும். எண்ணெயிலே இது ரொம்ப நல்லா வணங்கினா தான் நல்லாயிருக்கும். நல்லா வணக்கிக்குவோம். கறி நல்லா வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் போடுவோம். நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். வாத்துக்கு நல்லா சீக்கிரம் வேகும், ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த டைமில் போடுறேன். போட்டு நல்லா வணக்கிக்குவோம். ஃபஸ்ட்லேயே எண்ணெய் எவ்வளோ போட்டோம்னா அப்படியே பிடிச்சிக்குவோம் பாத்திரத்தோட. அதனால தான் கறி வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இதை மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. இன்னும் நல்லா வணங்கட்டும். தண்ணி எல்லாம் இந்த வாத்தில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வரும் பாருங்களேன். இந்த கறியில் இருக்க தண்ணியெல்லாம் அது அந்த வரைக்கும் நல்லா வணக்கணும். கறி வணங்கிட்டு இருக்கு. இப்போவே கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போயே உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நல்லா வணக்கிக்குவோம். இந்த கறியில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வரட்டும். வந்து இது நல்லா வற்றணும். அன்ன வரலையும் இதை நல்லா வணக்கலாம். அப்போ தான் நம்ம குக்கரில் வைக்காத மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கணும். நம்ம குக்கரை அவசரத்துக்காக குக்கரில் வச்சிட்றோம். இது குக்கரில் வைக்காமல் சட்டியிலே வணக்கி குழம்பு வச்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இதை நல்லா தண்ணியெல்லாம் சுண்டுற வரலையும் நான் இதை வணக்கிட்டு இருக்கேன். சட்டிலையும் ஒரு நாளைக்கு குழம்பு வைக்கிறேன்ப்பா, அதே மாதிரி வச்சு காட்டுறேன் பாருங்கள் நீங்களும். கறி எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. நல்லா எண்ணெய் நிறைய பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். இப்போ மசாலா சேர்த்துக்குவோம். நான் குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கேன். அதனால் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். நீங்கள் தனி மிளகாத்தூள் இருந்ததுன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள் என்னென்ன போடணுமோ ஜீரகத்தூள், சோம்பு எல்லாம் நீங்கள் தனியாக போட்டுக்கோங்கப்பா. நான் ஒரு 3.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வணக்கிக்கலாம்.
நல்லா கறியில் இந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்துக்கும். ஒன்று சேர்ந்து வேகையில் இன்னும் நல்லா டேஸ்ட்டு இருக்கும். அதனால் இதை நல்லா வேக வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டு குக்கர் விசில் போட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் அந்த கறியோடு சேர்த்து நல்லா இப்படி ஒன்றா வேகையில் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அரை லிட்ரு எண்ணெய் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். குக்கர் போட்டு விசில் போட்டு மூடி வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காயெல்லாம் வணக்கி வச்சுருக்கோம்ல, இது நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். புளி ஊற வச்சுருந்தேன்ல, அந்த புளியையும் போட்டு ஒன்றா அரைச்சிக்கலாம். இதை நான் வீட்டிலேயே சுத்தம் பண்ண புளி. இந்த புளி எடுத்ததையும் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த சுத்தம் பண்ண புளி எதுவுமே இருக்காது. இதை நல்லா போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். கறி நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ அரைச்சி வச்ச மசாலா போட்டுட்டோங்களா. மசாலா அரைச்சாச்சு. கறி குக்கரில் வச்சு நல்லா வெந்துருச்சு. அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி நிறையா கிரேவி நமக்கு வேணும், குழம்பு நிறைய வேணுங்கிறதுனால நான் வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா நிறைய வச்சு அரைச்சி வச்சேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி போட்டுக்கோங்க. ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். தண்ணி அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு ஹைலைட்டே வந்து இந்த புளி தான்ப்பா. புளி கொஞ்சம் நிறைய வச்சு அரைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கை ஒரு பிடிச்ச புளி வச்சுருந்தேனே நினைக்காதீங்க. 50 புளி இருக்கும் அது. என்னடா அவ்வளோ புளி வைக்கிறாங்களே நினைக்க வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது நல்லா ஒரு கொதி வரட்டும்ப்பா. உப்பு டேஸ்ட் பார்த்தேன்ப்பா, பத்தாமல் இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 கொதிச்சல் வரட்டும், அதுக்கப்புறம் இறக்கி வச்சுக்குவோம்.
அவ்வளோதான்ப்பா, வாத்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கறி வெந்து நல்லா இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுமதி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.